Hi friends, welcome back to Pragathi channel. இன்றைக்கி ஜென்ரல் தமிழ் டாப்பிக்கில் எதிர்ச்சொல் வந்துட்டு பார்க்கலாம். எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புக் வந்துட்டு OUTSOURCE புக்கில் இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் தான் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எழுதி வச்சு படிச்சுக்கோங்க ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு ஒன் அகங்கை. அகங்கை அப்படின்னா புறங்கை. அங்கை அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா புறங்கை தான். அண்மை, சேய்மை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்துட்டு இருக்கும். அண்மை, சேய்மை, அறம், மரம், ஆக்கம், கேடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்லேயே வந்துட்டு இருந்தது தான். ஆங்காலம், போங்காலம், இகழ், புகழ், இடஞ்சுழி, வலஞ்சுழி, இம்மை, மறுமை, இயல்பு, விகாரம், இயற்பெயர், புனைப்பெயர், இருள், ஒளி, இல்லறம், துறவறம், இறப்பு, பிறப்பு, இன்மை, அண்மை அல்லது மறுதலை அப்படின்னு வந்து சொல்லலாம். உடன்பாடு, எதிர்மறை, உயர்த்தல், தாழ்த்தல், உயிர், மெய், உள்ளங்கால், புறங்கால், உறக்கம், விழிப்பு, எதிர், நேர், எளிது, அரிது, ஏற்றம், இரக்கம். அடி, முடி அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று நுனி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அல், பகல், அன்பு, வன்பு, ஆக்கல், அழித்தல், ஆண்டான், அடிமை, இசை, வசை, இணக்கம், பிணக்கம், இயங்குதிணை, நிலைத்திணை, இயற்கை, செயற்கை, இரா அல்லது இரவு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா பகல், இல்பொருள், உள்பொருள், இளமை, முதுமை அல்லது மூப்பு, இன்பம், துன்பம், ஈதல், ஏற்றல், உண்டு, இல்லை, உயர்வு, தாழ்வு அல்லது இழிவு, உள், வெளி, உள, இள, உறவு, பகை, ஊடல், கூடல், ஏழை, செல்வன், ஏற்றுமதி, இறக்குமதி. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஃபுல்லாக படித்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு இவ்வளோ போதும். மீதி இருக்கிறத பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை வந்துட்டு போட்டு வந்துட்டு கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.